ஏன்னா உண்மையான அந்த வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் வரலாற்று அறிஞர்களுக்கும் செய்யப்படக்கூடிய அநீதி இது. அவங்க தங்களுடைய வாழ்க்கையவே அதுக்காக ஒப்படைச்சவங்க. இது நான் வந்து என்னோட லைஃப்ல எனக்கு பொழுதுபோக்காக வரலாற்றை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்க கதை புத்தகம் படிக்கிறாங்க, நான் வரலாற்று புக்கு படிக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? அப்ப அவரது உழைப்பு எப்பேற்பட்ட உழைப்பு. ஒரு ஆயிரம் பக்கத்துக்கு ரிப்போர்ட் எழுதணும்னா முதல்ல ஆயிரம் பக்கம் எழுதணும்னா எவ்வளவு கஷ்டம். அந்த ஆயிரம் பக்கத்தை ஆராய்ச்சி பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு வேலை. ஒரு தமிழர்களின் மீதான புறக்கணிப்பை காட்டுவதற்காக இந்த ஒன்றிய அரசாங்கம் ஏஎஸ்ஐ மூலமாக தன்னுடைய சொந்த அலுவலர் கொடுத்த ரிப்போர்ட்டையே திருப்பி அனுப்புறாங்க. நாம ஏற்கனவே இரும்பு காலம் உலகத்தில் வேறு எங்குமே இருப்பதற்கு முந்தைய காலத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்றதுக்கு உண்டான வரலாற்று ஆய்வுகள் முடிக்க முடிக்கப்பட்டு அதற்கான ச தரவுகளோடு எல்லாத்தையும் வெளியிட்டாச்சு. இதே தரவுகளோடு வேறு எந்த உலகத்தின் வேறு ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தா இந்நேரத்துக்கு அது போட்டு பட்டையை கிளப்பி விட்டுருப்பாங்க உலகம் பூரா. ஆனா இந்திய அரசாங்கம் என்ன செஞ்சு வச்சிருக்கு, தமிழரின் காலம்னு அதை பாக்குது. அதை இந்தியாவுக்குள்ளதானே TamilNadu இருக்கு. அப்ப இவர்களை பொறுத்தவரை வட இந்தியாவில கிடைச்சா மட்டும்தான் அது இந்தியாவில் உள்ளது, தென்னிந்தியாவில கிடைச்சா அது இந்தியா கிடையாதா? அந்த கேள்வி தானே நமக்கு வருது.